ஏதோ தனியாக பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லி என் தம்பி சேவியர் குமாரை கொண்டு விட்டேன். தலைமறைவாக இருக்காங்கிற. அதே மாதிரி நானும் உன்னை ஒரு நாள் போட்டு தள்ளிட்டு தலைமறைவாயிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? இல்லை என்ன பண்ணுவேன்? தம்பி, ஒரு கோட்பாடு தான் தம்பி. ஆசாரி அடிச்சாரவா எவன் வெட்டினாலும் வெட்டும். அதில் எவன் வெட்டு ஆழமாக விழுகுதுங்கிறதான். அதுதான் நாங்கள் ஒன்றுலேயே அப்படியே அப்படியே ஒரு முகநூலில் போட்டால் உடனே கைது பண்ணி உள்ள போட்டுருவார். ஆனால் வேலை செஞ்ச பிள்ளை தங்கச்சி ரேகா மாதிரி ஒன்று வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீடு அவர் அதிகாரத்தில் இருக்கிறாருன்னு அச்சமின்றி வெளியில வந்து உயிர் பயத்தை மீறி துணிஞ்சு சொன்ன போது ஒரு நடவடிக்கை இல்லை. எதுவுமே நடக்க போறது இல்லை. நீங்க தேவையில்லாம பதட்டம் அடைஞ்சுக்கிறாங்க. பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட போறான், சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க போறான். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு விமான நிலையம் கட்டுறது கண்டிப்பாக. இவங்க ஒரு வளர்ச்சியை கட்டமைப்பேன் பாருங்க. உலக அதாவது தொழில், அதாவது உலக வர்த்தகர்கள் முதலீடு, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அதுக்கு ஒரு 100 கோடி. யார் உலக முதலீட்டாளர்கள்லாம்? அதானி, அம்பானி. 40,000 கோடியை அதானி முதலீடு செய்கிறார், அம்பானி முதலீடு செய்கிறார். அம்பானி சொல்றாரு, முதலீடு செய்வதற்கு அருமையான இடம் தமிழ்நாடு தான். ஏன்னா இங்கே தானே பாவப்பட்ட மக்கள், ஏமாளி மக்கள். அவன் நிலத்தை பறிக்கலாம், கேட்டால் குண்டாஸ் போடலாம், நிலத்தடி நீரை உறிஞ்சிக்கலாம்னு சொல்லலாம், அவன் விலை உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துட்டு போகணும், 8 வழிச்சாலை போடலாம், 10 வழிச்சாலை போடலாம். அது வளர்ச்சி. யாருடைய வளர்ச்சி? முதலாளிகளின் வளர்ச்சி, அவர்களுக்கான கட்டமைப்பு. இவர்கள் முதல்வர்கள் அல்ல, பிரதமர்கள் அல்ல, பெரும் பெரும் முதலாளிகளுக்கான ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள். உழைக்கும் மக்களின் விளைநிலங்களை பறித்து கூறு போட்டு முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்கிற தரகர்கள். இவர்களை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் விடு. படையின் வலிமை இல்லாமல் வெல்ல முடியாது. இதுவரைக்கும் என் தம்பி மதி சொன்ன மாதிரி, மதிவாணன் சொன்ன மாதிரி, நீ வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் எனக்கான ஓட்டு இருக்கு, அவன் போடுவான். போட்டிருக்கானா இல்லையா? தஞ்சாவூர்ல ஒருத்தன் இல்லை, ஒரு கிராமத்தில் ஒருத்தனும் கிடையாது, ஒரு கொடியும் கிடையாது, ஒருத்தனும் கிடையாது. 750 ஓட்டு போட்டிருக்கானா இல்லையா? என் தம்பி மணி சொன்னது 750 ஓட்டு ஒரு கிராமத்தில். சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் சொந்த கிராமத்தில், ராதாபுரத்தில் சொந்த கிராமத்தில் அவரை விட நாம் தமிழர் கட்சிக்கு 40 வாக்கு அதிகம்.
ஐயா ப. சிதம்பரம் அவர்களுக்காக இல்லை, அவருடைய சொந்த கிராமத்தில் 1200 வாக்குல நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்கு 650 வாக்கு என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு. எங்க கட்சியும் இல்லை, முஸ்லீம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்றாருல, எல்லா கண்டங்களையும் கிரகங்களையும் ஆய்வு செய்து நான் போய் பார்த்தேன்டா, எங்குமே கடவுள் இல்லைடா. எனக்கு கடவுளை பார்த்து பயம் இல்லடா, கடவுளை நம்புகிறவனை நினைச்சாதான்டா பயமா இருக்குங்கிறான். அது மாதிரி இந்த தொலை தூரத்தில் இருக்கிறவன் தூரம் இருந்து என் பேச்சை கேட்கிறவன்லாம் இயங்குறாங்க என் கொள்கைக்கு. இந்த பக்கத்தில் உட்கார்ந்துருக்கான் பாருங்க, ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒன்னா படுத்திருக்கான் பாருங்க, இவன் கொள்கைக்காக வரானா இல்லை கொல்றதுக்காக தான் வர்றானான்னு கூட தெரியாம வெளியே வரான். இதே தான் எங்க அண்ணனுக்கு நடந்தது. ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே வாயில படுத்த கருணாநிதி எங்கே? இதே தான். அவர் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார், இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எதிரி எப்போதும் தூர இருப்பான், துரோகி எப்போதும் அருகில் இருப்பான். எதிரி எப்போதும் உன் பலத்தை மதிப்பிடுவான், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கணக்கிடுவான்.